கர்த்தருக்கு சித்தம் இல்லாத, கர்த்தர் வேணான்னு விலக்கி வச்ச விருட்சத்தை பிசாசானவன் ஏவாள பேசி அதை சாப்பிடுவதற்கு ஏற்ற ஒரு மனநிலையை உண்டாக்குறான். உண்டாக்கும் போது ஆதாம் மௌனமா இருக்கிறான். ஆதாம் மௌனமா இருக்கிறான். ஆதாம்ட பொறுப்பு ஏவாளை பாதுகாப்பது. ஆனா அந்த நேரத்தில் அவன் மௌனமா இருக்கிறான். மௌனத்துக்கு அடையாளம் என்ன? அவனும் அந்த சத்தத்துக்கு உள்ளுக்குள்ள ஒருமனப்பட்டதுக்கு அடையாளம் மௌனமா இருப்பது. நாம் பிள்ளைகளை காங்கும் போது மௌனமா இருக்கக்கூடாது. அவன் மௌனமா இருக்கிறான். அதன் விளைவு அவள் உண்ண பிற்பாடு அவனுக்கும் கொடுக்கிறார், அவனும் உண்ணுகிறான். அப்ப இவன் என்ன செய்யறான்? கர்த்தருக்கு சித்தமில்லாத விஷயத்துக்கு அவன் ஒருமனப்படுறான். முதல்ல மௌனமா இருக்கிறான். அது மௌனத்தை அவன் இதயத்தில் உள்ளது வெளியே வாரதுக்கு தான் அவன் ஒருமனப்படுகிறான். அநேகமா கர்த்தருக்கு சித்தமில்லாத காரியங்களுக்கு நாம் ஒருமனப்படாதபடி ஒரு விலை கிரயத்தை செலுத்தி நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆமென். ரெண்டு பேரும் கர்த்தருக்கு சித்தமில்லாததுக்கு ஒருமனப்படும் போது எல்லாம் மேல நல்லா தான் இருந்துச்சு. வெறுமை, நிர்வாணம், அம்மனம் அப்படின்னு சொன்னா இது என்ன? அது அதுக்கு முந்தி அவங்க ஒதுக்கிட்டா இருந்தாங்க இல்ல. தேவ சமூகம் அவங்க ஆன்மாவுல இருந்துச்சு. தேவ மகிமையால் அவங்க சூழப்பட்டிருந்தாங்க. கர்த்தருக்கு சித்தமில்லாத ஒரு விஷயத்துக்கு அவர்கள் ஒருமனப்படும் போது அவங்க மேல் இருந்த மகிமை வெளியேறிட்டது. ஆண்டோட சமூகம் அவங்களை விட்டு போய்விட்டது. உலகத்துல பெரிய ஒரு பொக்கிஷம் தேவ சமூகம் நம்மோடு இருப்பது. நம்ம தேவ சமூகத்துக்குள் அடங்கி இருக்கிறது தான் அவருடைய சமாதானம், தெய்வீக சமாதானம், சந்தோஷம், அவருடைய ஆறுதல். இந்த பூமியில நம்ம வாழ்றதுக்கு அவருடைய சமூகம் கட்டாயம் தேவை. அவருடைய சமூகம் இல்லாட்டி போனா நான் எப்பயே செத்து இருப்பேன். சரி வேதனையின் குழிகளை வந்து உருவாக்குனவங்க நாங்க. நாங்க இவ்வளவு தூரம் உயிரோட இருக்கிறதுன்னு சொன்னா அவருடைய சமூகம் எங்களோடு இருக்கபடியா. ஏன்னா நொறுக்கப்பட்டவர்கள் நாங்கள். ஆனா அவருடைய பிரசன்னம் எங்களை தாங்குது. கல்லெறிகிறாங்க. இஸ்தேவனுக்கு ஒரு தேவ பக்தி உள்ள மனிதனை கல்லெறியும் போது அவங்க என்ன செய்றாங்க? அந்த காலத்துக்கு 2000 வருடத்துக்கு முன்ன நடந்த சம்பவம். அவங்களோட கல்லெறிய போறவங்க என்ன செய்றாங்க? தங்களோட வஸ்திரங்களை கலட்டி, அப்ப இப்ப மாதிரி அப்ப ஒரு ஒரு 6 மாசம் குளிக்காத ஒரு வஸ்திரத்தை கண்டாலும் கழுவிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த காலம் வஸ்திரத்தை வந்து இப்ப மாதிரி இல்லை. இப்பதான் போனா டக்குன்னு அடிச்சு மெஷின்ல வருது. அப்படி ஒரு வஸ்திரம் 4 எடுக்கும் ஒரு வஸ்திரத்தை செய்ய ஆண்டவராகிய இயேசு வஸ்திரத்துக்கும் சீட்டு போட்டாங்க. ஏன்னா அந்த நேரம் இப்ப அந்த நகை மாதிரி வஸ்திரம் அந்த அந்த யுகத்துக்கு போனான் சரியா? அதனால இவங்க என்ன செய்றாங்க? கழட்டி வச்சுட்டு அதை யாராவது பாத்துக்க வச்சுட்டு யாரை பாத்துக்க வைக்கிறாங்க? சவுல்ங்கிறவர். அவன் கல்லடிக்கல, சவுல் வந்து கல்லடிக்கல, வஸ்திரத்தை பாதுகாத்தான். அதுல அர்த்தம் என்ன? கல்லடிக்க ஒரு மனம்.
நம்ம அநேக நேரங்களில் கர்த்தருக்கு சித்தமில்லாத காரியங்களுக்கு எந்த விதத்தில் நாம் ஒருமனப்படாதபடி நாம் நம்மை காத்துக்குவதே கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.